அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஹுவல்லதி ஹலகலக்கும் மாஃபில் அர்லி ஜமீஅன். அவனேதான் பூமியிலுள்ள அனைத்து பொருள்களையும் உங்களுக்காக படைத்தான். சும்மஸ்தவா இலசமாயி ஃபசவ்வாஹுன்ன சபஅ சமாவாத்தின். அதன்பின் தொடர்ந்து வானத்தை பற்றியும் எண்ணினான். அப்போதே 7 வானங்களாக அவற்றை சரி செய்தான். வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். அவனோவெனின் அனைத்தையும் மிக அறிந்தவன். தும்மஸ்தவா இலசமாயி ஃபசவ்வாஹுன்ன. அதன்பின் தொடர்ந்து வானத்தை பற்றியும் சிந்தித்தான். அப்போது வானத்தை 7 வானங்களாய் சரி செய்தான். இங்கே இறை எதையும் சிந்திக்க வேண்டியதில்லை. சிந்தித்து செயலாற்ற வேண்டியவன் மனிதன். ஆதலால் அவன் நினைத்தவுடனே ஆகிவிடும். குன் ஃபயகூன். இறைவன் முன்னர் பூமியை படைத்தான் எனவும் பின்னரே வானத்தை படைத்தான் எனவும் சில தப்சீர் விளக்கங்கள் உள்ளன. இறைவன் முதலில் பூமியை படைத்ததாக சொல்லவில்லை, பூமியை சரிப்படுத்தினான். எவ்வாறு உங்களுக்காக பூமியில் உள்ளவைகள் அடங்கலையும் படைத்தான் எனத்தான் உள்ளது. உங்களுக்காக பூமியை படைத்தான் எனவில்லை. எனவே முதன் முதலில் இருந்தது உண்டானது வானமே, அதாவது படைக்கப்பட்டது. அதன் பின்னர் தான் எல்லாம் உண்டாயினது, படைக்கப்பட்டது. தேவையான பொருட்கள் அதிலிருந்து வெளிவந்தன. மானிட மிருக வர்க்கங்களுக்காகவே உண்டு பண்ணினான், வெளிவந்தன. பின்னர் 7 வானங்களும் உண்டாயின. இதுவே இதன் கருத்தாகும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.